தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு யோபு பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். என் சுவாசம் ஒழிகிறது, என் நாட்கள் முடிகிறது. யோபு என்ற பக்தன் வந்து உத்தமனும் சன்மார்க்கனுமா இருந்தாங்க. அவங்க ஒரு மிகுந்த வியாதியின் கொடுமையில நிறைய ஒரு போராட்டத்தின் உச்சத்துல இருக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்றாங்க, என் சுவாசம் ஒழிந்து போகுது, என்னுடைய நாட்கள் வந்து முடிய போகுதுன்னு சொல்லி. ஆனா இதற்கு பின்பு நூற்றி நாற்பது வருஷம் அவர் உயிரோடு இருந்து அவருடைய முன்னிலைமையை பார்க்கணும் பின்னிலைமை ரொம்பவும் ஆசீர்வாதமா இருந்தது. பிள்ளைகளின் பிள்ளைகளை அவர் பார்த்தாரு. அப்படிப்பட்ட ஒரு யோபு நீதிமானும் அவர் உத்தமன், சன்மார்க்கன், அவர் வந்து மிகவும் ஆண்டவருக்கு பயந்த ஒரு மனிதனா இருந்தாரு. இன்றைக்கும் இதே போல நீங்களும் என்னுடைய நாட்கள் முடிய போகுது, என்னோட சுவாசம் ஒழிய போகுது, என்னோட பிரச்சனைகள் உச்சத்துல நான் இருக்கிறேன், அல்லது என்னோட என்ன செய்வேனே தெரியல, என்னுடைய சூழ்நிலை எதிர்மாறா இருக்கு ஆஹ் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு மிகுந்த ஒரு போராட்டத்துல இருந்தாலும் கூட நீங்க உத்தமமா இருக்கும் பொழுது, நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க துதிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய சூழ்நிலை மாறும். உங்களுடைய முன்னிலைமை பார்க்கலாம் பின்னிலைமை ஆசீர்வாதமா இருக்கும். இவர் எப்படி அதுக்கப்புறமா நூற்றி நாற்பது வருஷம் உயிரோட இருந்தாங்களோ, உங்களை ஆண்டவர் ஒரு பூரண ஆயுசு உள்ளவங்களா ஆண்டவர் வைப்பாங்க, உங்களை வந்து ஆசீர்வதிப்பாங்க. நீங்க ஆண்டவரை மாத்திரம் தேடுங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை தருவாங்க. நீங்க இனிமே முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க என்ன சூழ்நிலையில இருந்தாலும் அதுல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.